ஹாய், எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? அதுக்கு வாசலில் அழகான கலர் கோலம் போட்டாச்சு. கதவுக்கு மாவிலை தோரணம் கட்டிட்டு, பொங்க பானைக்கு விபூதி நாமம் போட்டுட்டு, மஞ்சள் குங்குமம் வச்சு மஞ்சள் கொத்து கட்டி பொங்க பானையை ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா பொங்க பானையில் அரிசி கழுவுன தண்ணி பாலை கலந்து பொங்கல் செய்ய தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸ்டவ்வுக்கு கற்பூரம் ஏற்றி கற்பூரத்தை பற்ற வச்சு பூஜை பண்ணி காட்டிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. பொங்க பானையை அடுப்பில் வச்சு பால் பொங்கினோன்னே எல்லாருமா சேர்ந்து பொங்கலோ பொங்கல்னு சொல்லிவிட்டு அரிசியை பொங்க பானையில் தண்ணியோடு கலந்தாச்சு. அப்படியே அதுக்கப்புறமா ஒரு பக்கமாக சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் எடுத்துகிட்டு நெய்யில் வறுத்து அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு, காய்கறிக்கு தேவையான அளவுக்கு கடலப்பருப்பு, ஜீரகம், மிளகாய் எல்லாம் சேர்ந்து வறுத்து பொடி நுணுக்கி அது காய்கறி கூட்டுக்கு பொடி ரெடி பண்ணி வச்சாச்சு. பொங்கல் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்குது. அதுக்கு தேவையான அடுத்தது பொங்கல் சர்க்கரை பொங்கலுக்கு தேவையான அளவு திராட்சை, முந்திரி பருப்புலாம் வறுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா காய்கறி கூட்டுக்கு தேவையான அளவு இந்த பொடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா காய்கறி 21 வகையான காய்கறியெல்லாம் எடுத்து கட் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா 21 வகையான காய்கறி, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கரில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. சர்க்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள்.
காய்கறி கூட்டுக்கு இது வந்து பொடி நுணுக்கி தான் போடுவோம். சாம்பார் பருப்பு வேக வச்சு அப்படிலாம் செய்ய மாட்டோம். வெறும் காய்கறியை வேக வச்சுட்டு 21 வகையான காய்கறியை நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அதோட பொடி நுணுக்கி கலந்து காய்கறி கூட்டு ரெடி பண்ணி வச்சுருவோம். இப்படி தான் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். ஊர்லலாம் வாசலில், கிராமத்துலலாம் வாசலில் பொங்கல் வைப்பாங்க. ஆனால் இங்கே நாங்கள் இருக்கிற இடம் வாடகை வீட்டில் இருக்கிறது, வெளியிலலாம் செய்ய முடியாது. அதனால் ஸ்டவ்லேயே வச்சு செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஓரளவு ஊர்லலாம் எப்படி செய்கிறோமோ அது அளவு அதே மாதிரி தான் இன்ன வரைக்கும் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு நானும் செஞ்சிட்ருக்குறோம். காய்கறியெல்லாம் ரெடி பண்ணி குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. காய்கறி நல்லா வெந்து வந்தோடனே நல்லா கரண்டியால் கொஞ்சம் மசிச்சு விட்டு கொஞ்சம் கெட்டியாக கூட்டு மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. காய்கறிகளை பொடியெல்லாம் சேர்ந்து கலந்து நல்லா கலந்து விட்டுடணும். பொங்கல் காய்கறி கூட்டும் ரெடி ஆகிடுச்சி. நல்லா பொங்கல், வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் ரெண்டோடையுமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு அந்த காய்கறி கூட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். பொங்கல் டெக்கரேஷன், பூ டெக்கரேஷன் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் பூஜை ரூம்லேயும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பூஜை சாமியெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுட்டு இலைய பொங்கல் பானையை அப்படியே பானையோடு எடுத்துகிட்டு வந்து சாமிகிட்ட வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இலையிலையும் சக்கரை பொங்கல் கொஞ்சம், வெண்பொங்கல் கொஞ்சம் வச்சுட்டு பழம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் எடுத்து தேங்காய் உடச்சி எல்லாம் வச்சுட்டு பூஜை ஆரம்பித்தாச்சு. இங்கேயும் வீட்டில் வச்சு நல்லா பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வாசல்லையும் போய் கொஞ்சம் பொங்கல்லாம் எடுத்துகிட்டு போய் சூரியனுக்கும் பூஜை பண்ணிவிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், பொங்கல் நல்லபடியாக கொண்டாடி முடிச்சிட்டோம். அதே மாதிரி நீங்களும் எப்படிலாம் பொங்கல் கொண்டாடினீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you for வாட்சிங். அவ்வளோதாங்க, பொங்கல் நல்லபடியாக கொண்டாடி முடிச்சிட்டோம். Thank you.